Bheeman உறவுகளுக்கு வணக்கம். கிங்டம் திரைப்பட பிரச்சனை பயங்கரமா கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. ஈழத்தமிழர்களை வந்து தவறாக சித்தரிக்கிறார்கள். தன்னுடைய இன விடுதலைக்காக போராடி பல தியாகங்கள், அதாவது முக்கியமாக உயிர் தியாகங்கள் செய்த பலரின் வீர மரணத்தை அப்படிங்கிற ஒரு வரலாறை பற்றி படம் எடுக்காம அவங்கள வந்து ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு நெகட்டிவான ஒரு ரோலாகவும், ஒரு தமிழ் கடவுளான முருகன் அவரை வந்து முருகன் என்ற ஒரு பெயர் வைத்து ஒரு கதையில வந்து ஒரு வில்லன் ஒரு குணச்சித்திரமாக சித்தரிக்கப்பட்டதாக முழுக்க முழுக்க தமிழர்களின் முழு மரியாதை இல்லை அவர்களுடைய நற்பெயர் இதற்கெல்லாம் களங்கம் ஏற்படுத்துற மாதிரி தான் இந்த படத்துல வந்து ஈழத்தமிழர்கள் வந்து காமிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த படத்துல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இன்னைக்கு இந்த காணொலியில பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருக்க புரூக் ஃபீல்ட்ஸ் மால் அங்க அந்த வணிக வளாகத்துல வந்து நாம் தமிழர் கட்சி சார்ந்த பொறுப்பாளர்கள் மற்றும் தமிழ் தேசியவாதிகள் போய் இந்த திரைப்படத்தை திரையிடக்கூடாது அப்படின்னு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் வந்து செஞ்சிருக்காங்க. காவல்துறை வந்து அதற்கு பாதுகாப்புக்கும் காவலுக்கும் நிற்கிது. அண்மையில இந்த பிரச்சனைகள் வந்த உடனேவும் இந்த திரைப்பட குழுவினர் வந்து உடனே கோர்ட்டுக்கு போய் இந்த திரைப்படம் திரையிடுறதுக்கு நீங்க எங்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. உடனே கோர்ட் வந்து என்ன சொல்லிச்சுன்னா, CBFC, Central Board of Secondary Central Board of Film Certification, அவங்க பார்த்து இந்த படத்தை அங்கீகரித்து ரிலீஸ் பண்ணப்பட்ட காரணத்தினால கோர்ட் வந்து அவங்கள தாண்டி முடிவு செய்ய முடியாது. ஏன்னா இந்த Central Board of Film Certification வந்து இதுக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு குழுமம், ஒரு கூட்டம். அப்போ அவங்க வந்து இந்த படத்தை பார்த்து ஒரு சில இருக்கக்கூடிய காட்சிகளை வந்து இன்னைக்கு ஒரு ஃபைனலாக தான் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும், இதே திரைப்பட குழுவினர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு கற்பனை காட்சி, இந்த கற்பனை காட்சியில ஒரு சில பேர்த்த குறிப்பிட்டு நாங்கள் சொல்றோம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்டவங்களை வந்து நோவடிக்கிற மாதிரி இது செஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது நம்ம வந்து சட்ட ரீதியாக தான் அணுக வேண்டியது இருக்கும். ஏன்னா அப்படி இருந்தால் தான் நமக்கும் நல்லது. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு வித்தியாசமான கோணத்துல பார்க்க வேண்டியது இருக்கும். இந்தியாவில பல மதங்கள், பல ஜாதிகள் சார்ந்த பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே மாநில வாரியாக தான் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் தன்னுடைய உரிமைகள் தடுக்கப்படும் பொழுது தங்களுடைய உண்மையான அடையாளத்தை மடைமாற்றம் செய்து திரைக்காவியங்கள் இதை தவறாக செய்யும் பொழுது எந்த அளவுக்கு வந்து ஒரு வலியும் வேதனையும் ஏற்படும் சொல்லிட்டு அந்த இனம் சார்ந்த அந்த ஒரு துறை சார்ந்த நபர்கள் எடுக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம், முன்னோட்டம், இது எல்லாமே அவங்களுடைய உணர்வுக்கு மதிச்சு நடக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். பல இடங்கள்ல இதே மாதிரி தன்னுடைய உணர்வுக்கு மதிப்பு கிடைக்காத காரணத்தினால உச்சக்கட்ட கோபத்துல அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்பது கலவரம் அடிதடியாக மாறி கடைசியில தன்னுடைய உரிமைக்காக போராடக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்க வந்து சட்டத்துக்கு புறம்பான, அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு தீவிர கொள்கையை கொண்ட வாதிகள் அப்படின்னு சொல்லி தீவிரவாதிகள் அப்படின்னு அவங்கள வந்து கட்டமைச்சு செய்தியில பொது இடங்கள்ல தன்னுடைய இனத்துக்காகவும் உரிமைக்காகவும் போராடினவங்க எல்லாத்தையுமே தீவிரவாதியாக இந்த அரசாங்கம் கட்டமைக்கிறது. ஏன்னா இப்படியெல்லாம் இருக்க போய் தான் இதே ஈழத்துல பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய இனத்துக்காகத்தான் போராடினாரு. அது இனப்படுகொலை அப்படிங்கிறதவே இந்திய கவர்மெண்ட் ஒத்துக்கிற மாட்டேங்குது. ஆனா ஐநால இதை பத்தின பேச்சுவார்த்தைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இதை வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். இப்படி பல இடங்கள்ல தமிழர்களுடைய உரிமை பற்றி போராடணும்னு நினைக்கக்கூடியவர்கள், முக்கியமாக நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடியவர்களை கண்டிப்பாக சட்ட ரீதியான விஷயங்களை செயல்முறைப்படுத்தவில்லை என்றால் அவர்களை வந்து முழுக்க முழுக்க இந்த மாதிரி ஒரு தீவிரவாத பட்டத்தை கட்டி அவங்களை வந்து ஒடுக்க நினைப்பார்கள் அப்படிங்கிறதான் உண்மையான நிலவரம். ஆனா ஏன் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த சட்டம் இந்த படத்தை ஓட்டலாம்னு சொன்னதுக்கு பிறகும் ஏன் தடுக்கிறாங்க? அண்மையில மலை மேல மாடு ஏற்றக்கூடிய நிகழ்வையுமே மாடுகளை அங்க வந்து அனுப்பக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்டையுமே ஏன் சண்டை போட்டு சீமான் அவர்கள் தாண்டி உள்ள போறாரு? பஞ்சம நில மீட்பு அப்படிங்கிறத வந்து ஏன் வந்து போராடி வாங்கி கொடுக்குறாரு? சட்டங்களுக்கு எதிராக ஏன் சீமான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கே சட்டத்தில் இருக்கக்கூடிய பல திருத்தங்கள், இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவர்கள் செய்ய ஊழலையும் அவர்களுடைய நடைமுறைகளையும் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவதற்கு ஏற்ற மாதிரி இங்க சட்டத்திட்டங்கள் மாற்றிக்கொள்ளப்பட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார். நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால இங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இங்க ஆளுவதை விட மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத மந்திரிகள் இங்க ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக நிர்மலா சீதாராமன் போன்ற மத்திய அமைச்சர்கள் எல்லாம் எப்படி மத்திய அமைச்சருக்கு வந்தாங்க அப்படின்னா, மக்கள் யாருமே அவருக்கு வாக்களிச்சு அவரை தேர்ந்தெடுக்கவே இல்லை. அப்புறம் எப்படி கமலஹாசன் எடுத்துக்கிட்டா இப்ப எம்பி ஆயிருக்காரு, மக்கள் வாக்களிச்சு எம்பியை செலக்ட் பண்ணல, அப்புறம் எப்படி? அப்போ இதுக்கான சட்டத்துல இடம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் சட்டத்துல இடம் இருக்கு, ஆனா மக்களாட்சி நடக்கக்கூடிய ஒரு நாட்டுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர் மந்திரியாக முடியும் அப்படின்னா அது எப்படி? அப்பதான் சீமான் சொல்றாரு, நாங்கள் இங்க இருக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்துக்கானவங்க. இந்த மாதிரி சட்டத்தில் கூடிய ஓட்டைகள்லாம் திருத்தப்பட்டு செய்யப்பட்டு அடிப்படை அரசியல்லையே பெரிய மாற்றத்தை வந்து நாங்க மாற்றி செய்யணும். அப்ப எளிய மக்களுக்கான அரசியலா இது இருக்கணும், எளிய மக்களுக்கான ஒரு அரசாங்கமா இது இருக்கணும். மக்கள் ஒரு கஷ்டத்துக்கு போராடுறாங்கன்னா அந்த பிரச்சனையை பார்த்து அதுக்கு ஒரு பதில் கொடுக்குற அளவுக்கு இருக்கணும். இன்னைக்கு வந்து துப்புரவு தொழிலாளர்கள் இறங்கி சென்னையில வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்கிறாம இண்டஸ்ட்ரியலைசேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த அரசாங்கம் வந்து கவனம் செலுத்திட்டு இருக்கு. கல்வி கற்கக்கூடிய ஆசிரியர்கள் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு அப்படின்னு சொல்லி, எங்க ஊர்ல ரோடு சரியில்லை, குடிக்கிற நீர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்க. விவசாயிகள் தங்களுடைய மாடுகளை மேய்க்கிறதுக்கு மேய்ச்சல் நிலங்களுக்கு அனுமதி இல்லைன்னு போராடுறாங்க. அடிப்படை போராட்டங்கள் நிறைய இங்க நடந்து கொண்டிருக்கும் போது இங்க வந்து மின்சார பேருந்து தயாரிச்சு வெளியிடக்கூடிய ஒரு திட்டத்தை போய் நம்மளுடைய முதலமைச்சர் வந்து திறந்து வச்சிட்டு இருக்காரு. அதாவது முன்னேற்றம் என்பது அடிப்படையில விவசாயிகள் ஏழைகளுக்கு தேவையான நலத்திட்டங்கள் போய் சேர்ற மாதிரி இருக்கணும். ஒருத்தர் ஏழை எப்படி பாதிக்கப்பட்டாலும் அவருக்கு கையில காசு கொடுத்து அந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை, எந்த மாதிரி ஒரு மனநிலை அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கும். பல பிரச்சனைகள் இருக்கு. தமிழ்நாட்டில் இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் நல்லா யோசிக்கணும். தமிழர்களுடைய பிரச்சனைகள்னு வரும்போது யார் தரையில இறங்கி போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நல்லா யோசிக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி தன்னுடைய உரிமைக்காகவும் தன்னுடைய இனத்தின் அடையாளத்துக்காகவும் போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு சில அமைப்புகளை நாம் பதவியில் அமைக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் எத்தனை தலைமுறை கடந்து ஒருத்தன் தமிழ் தேசியத்தை பத்தி நம்மளை காப்பாற்ற போறான்னு தெரியல. சரியான நேரம். இந்த மாதிரி பிரச்சனைகளை முன்னெடுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டி இருக்கக்கூடிய ஒரு உண்மையான போராளி கூட இணைஞ்சு போராடலாம்ங்கிற ஒரு எண்ணம் இல்லாம விஜய் போன்ற ஒரு சிலவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு திமுகவுக்கு எதிர்வாக்குகளை அறுவடை செய்யுது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அப்போ ஏற்கனவேவும் ஒருத்தர் ஒரு பாறையை தூக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா கூட வர்றவர் பார்த்துட்டு அவர் அந்த பாறையை தூக்கட்டும் அப்படின்ட்டு இவர் போய் பக்கத்துல இன்னொரு கடப்பாறையை எடுத்துட்டு போய் இன்னொரு பாறையை தூக்குறதுக்கு பதிலாக ஏற்கனவே தூக்கிக்கிட்டு இருக்க ஒருத்தர்கிட்ட போய் இன்னொரு கடப்பாறையை கொடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பாறையை தூக்கலாம் அப்படின்னு தூக்கிட்டு அதுக்கு பிறகும் இன்னொரு பாறையை தூக்கலாங்கிற ஒரு முயற்சி வரும்போது இதுதான் நம்ம டீம் ஒர்க், கூட்டு முயற்சின்னு சொல்றோம். அப்படிங்கிற பட்சத்துல இப்ப இந்த தமிழ் சம்பந்தப்பட்ட தமிழர்கள் உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூட விஜய் அவர்கள் இதை வந்து ஒரு பிரச்சனையாகவே பேசவே இல்லை. அப்படிங்கிறப்ப இங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுப்பவர் யார் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு முக்கியமாக. அதனால உறவுகளை, தேர்தல் அரசியல் அப்படின்னு வரும்பொழுது நமக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கணும் ஒதுங்கிடாதீங்க. கண்டிப்பா களத்துல இறங்கி அதை பத்தி நம்ம பேசணும், பயங்கரமா யோசிக்கணும். யார் உண்மையான போராளிகள் தெரிஞ்சு அவங்களுக்கு வாக்களிச்சு தகுந்த ஆட்களை அரியணையில் அமைத்தாதான் நாம் நம்மளுடைய வாழ்க்கை முறையை சரியான முறையில் கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத இந்த காணொலி தெரியப்படுத்துறேன். இதான் முதல் முறை பீமன் வழியை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நன்றி. அடுத்த காணொலியில சந்திக்கலாம்.